வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 5000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். இன்று முதல் கடும் மழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கைக்கு உலக வங்கி அவசர நிவாரணம். பிட்டுக்கேட்ட கணவனுக்கு யமனாக மாறிய மனைவி கத்தியுடன் போலீசில் சரணடைவு. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 18 நாட்களின் பின்னர் காத்திருந்த இன்ப அதிர்ச்சி. சிறையில் இருக்க தயாராக இருங்கள், ஜனாதிபதி அனுரவை மிரட்டும் கம்பன்பில. திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் முன்பள்ளி பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகம் ஊடாக வழங்கப்படும் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கான பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட போசாக்கு பொதிக்கான வவுச்சர் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 5000 ரூபாய் பெறுமதியான குறித்த வவுச்சர் வழங்கும் நிகழ்வு தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் கல்மடியாவ தெற்கு கிராமிய வைத்தியசாலையில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலாளர் ஜே ஸ்ரீபதி வழிகாட்டல்களுக்கு இணங்க இடம்பெற்ற குறித்த போசாக்கு பொதிக்கான வவுச்சரானது ஒரு முறை மாத்திரம் விசேட பண்டிகை கால வவுச்சராக வழங்கப்பட்டுள்ளது. 2025 நவம்பர் 30ஆம் திகதிக்குள் மகப்பேற்று கிளினிக்குகளில் பதிவு செய்த கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் அனைவரும் இதனை பெற்றுக் கொண்டனர். தம்பலகாமம் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம், தம்பலகாமம் பிரதேச செயலகம் இணைந்து இதனை ஏற்பாடு செய்து வழங்கியிருந்தது. முள்ளிப்பொத்தானை, ஹெல்மடியாவ தெற்கு ஆகிய கிராம சேவக பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் குறித்த வவுச்சர்களை பெற்றுக் கொண்டனர். குறித்த வவுச்சர்களை அன்றைய தினமே உரிய போசாக்கு பொதிக்கான உபகரணங்களை அங்கீகரிக்கப்பட்ட கடைகளில் பெற்றுக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நிறுவன உத்தியோகத்தர்கள், தம்பலகாமம் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக முன்பள்ளி பருவ அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இன்று முதல் நாட்டில் கடும் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி கிழக்கு அலைவடிவ காற்றின் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சப்ரகமுக மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. டித்வா புயலுக்கு பின்னர் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு உதவுவதற்காக 120 மில்லியன் அமெரிக்க டாலர் வரையான அவசர உதவிகளை உலக வங்கி குழுமம் அறிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள உலக வங்கி குழுமம் அரசாங்கத்தின் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் தற்போது நடைமுறையில் உள்ள திட்டங்களுக்கான நிதியை மாற்றி ஒதுக்குவதன் மூலம் 120 மில்லியன் அமெரிக்க டாலர் வரையான அவசர உதவியை வழங்குவதாக தெரிவித்துள்ளது. டித்வா புயலினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுகாதாரம், நீர், கல்வி, விவசாயம் மற்றும் போக்குவரத்து உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உள்கட்டமைப்பை மீட்டெடுக்கவும் சீரமைக்கவும் இது உதவும் என உலக வங்கி குறிப்பிட்டுள்ளது. வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதார மீட்சியை முன்னெடுப்பதற்கும் விவசாயம், உற்பத்தி மற்றும் சரக்கு போக்குவரத்து போன்ற முக்கிய துறைகளில் ஆலோசனை மற்றும் மூலோபாய முதலீடுகளை வழங்குவதன் மூலம் உலக வங்கி குழுமத்தின் தனியார் துறை பிரிவான சர்வதேச நிதி கூட்டுத்தாபனம் தனியார் துறை தொடர்ந்தும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளுக்கான ஆதரவும் உள்ளடங்கும். மீட்பு முயற்சிகளுக்கு வழிகாட்ட அனர்த்த அபாய குறிப்புக்கான உலகளாவிய வசதிகளுடன் இணைந்து அனர்த்தத்திற்கு பின்னரான உலகளாவிய விரைவான சேத மதிப்பீடு ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆரம்பகட்ட முடிவுகளை எடுப்பதற்கும் பதிலளிப்பு மற்றும் மீட்பு முயற்சிகளை சரியான முறையில் இலக்கு வைப்பதற்கும் இது விரைவான மதிப்பீடு அனர்த்த தாக்கங்கள் குறித்த நம்பகமான மதிப்பீடுகளை வழங்கும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. காலை உணவாக பிட்டு தயாரித்து தருமாறு கோரிய கணவனை மனைவி வெட்டி கொலை செய்த சம்பவம் ஒன்று தமிழர் பகுதியில் பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பு வாகனேரி விஷ்ணு கோவில் வீதியைச் சேர்ந்த 46 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தையே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த கணவன் வழமை போல விவசாய நடவடிக்கைகளுக்காக இரவு வீட்டை விட்டு வெளியேறி காலை வீடு திரும்பியுள்ளார். இந்நிலையில் மனைவியிடம் காலை உணவாக பிட்டு தயாரித்து தருமாறு கோரியுள்ளார். அதன் பின்னர் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அது மோதலாக மாறிய நிலையில் முற்பகல் 11:30 மணியளவில் மனைவி பிட்டு கேட்ட கணவனை ஆயுதம் ஒன்றால் தாக்கி கொலை செய்துள்ளார். இதனையடுத்து குறித்த பெண் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் கத்தியுடன் சரணடைந்த நிலையில் அங்கு கணவனை தாம் கொலை செய்துள்ளதாக வாக்குமூலம் வழங்கியுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்திற்கு உடனடியாக தடயவியல் பிரிவு போலீசார் விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரேலியாவில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு சொந்தமான உடைமைகள் 18 நாட்களின் பின்னர் கிடைத்துள்ளது. ஹங்குரான் கெத்த பகுதியில் மண் சரிவினால் முழுமையாக அழிவடைந்த வீட்டினை சுத்தம் செய்யும் பணி இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்டது. துப்புரவு பணியின் போது சிதைவுகளில் இருந்து மீட்கப்பட்ட தங்கம் மற்றும் பணம் என்பன உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் 3 லட்சம் ரூபாய் பணம் என்பன இராணுவத்தினரால் மீட்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலக அதிகாரி மக்கள் முன்னிலையில் இராணுவத்தினால் இவை கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க 2029 ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய உடனேயே அவருக்கு எதிராக ஒரு குற்றவியல் வழக்கு தொடரப்படும் என்று முன்னாள் அமைச்சர் உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். 2016 தற்போதைய சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் வெள்ளம் ஒரு இயற்கை பேரழிவாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் துன்பங்களை நீக்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று கூறினார். 2024 ஜனாதிபதி தேர்தல் மேடையில் வெள்ளக்கட்டுப்பாட்டை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்ய முடியும். ஆனால் அவ்வாறு செய்யாதது கொலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை செய்வோம் என்று கூறினார். வெள்ளத்தின் தீவிரத்தை அறிந்தும் அவர் அதை செய்யவில்லை. எனவே ஜனாதிபதி மீது குற்றவியல் அலட்சியத்துக்காக வழக்கு தொடரலாம். ஆனால் இப்போது அவருக்கு ஜனாதிபதி விலக்கு இருப்பதாக அவர் மீது வழக்கு தொடர முடியாது. ஆனால் 2029 அவர் ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேறிய பிறகு அவர் மீது குற்றவியல் அலட்சியத்துக்காக வழக்கு தொடரப்படும். அவரது குற்றத்தை நிரூபிக்க எங்களிடம் ஆதாரங்கள் உள்ளன. எனவே 2023 முதல் 2035 வரை சிறையில் அமர்ந்து நான் ஏன் இவ்வளவு பொய் சொன்னேன் என சிந்திக்க உங்களுக்கு வாய்ப்பளிப்போம் என்றும் நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.